மோடி ஆட்சியில் எங்கள் வாழ்க்கை பாழாய் போனது, எதிர்காலமே இல்லை, பயமாக இருக்கிறது, எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, எங்கள் வாழ்க்கை புதிதாக மாறும் அப்படின்னு 37% மேலே மக்கள் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. சி ஓட்டர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு, மோடி ஆட்சிக்கு வந்த பின்பு தான் இவ்வளவு மோசமான நிலைமையை நாங்கள் அனுபவிச்சதே இல்லை அப்படின்னு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஒருபுறம் மகா கும்பமேளாவில் நடக்கக்கூடிய அசௌகரியங்கள், மாபெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது, பல்வேறு விஷயங்கள்ல மக்கள் பயங்கர கடுப்புல இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நேரத்துல சி ஓட்டர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல வந்திருக்கக்கூடிய தகவல் இன்னும் அதிர்ச்சியை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சி ஓட்டர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு, கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள்ட்ட போலிங் நடத்தியிருக்கிறாங்க. அதில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளை பாதிக்கும் மேற்பட்ட நபர்கள் மோடி அரசுக்கு எதிராக கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்து சொன்ன நபர்கள் எல்லாம் ஒரு காலத்துல எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, இவர்கள் மோடியின் ஆதரவாளர்கள். மோடி ஆட்சிக்கு வந்துட்டா எங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிடும், மோடி ஆட்சிக்கு வந்துட்டா ஊழலெல்லாம் ஒழிச்சிருவாரு, மோடி தான் வாக்கு கொடுத்திருக்கிறாரு, 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, விலைவாசி உயர்வை எல்லாத்தையும் நான் கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவேன்னு சொல்லியிருக்கிறாரு, பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைச்சிட்டு காய்கறிகளுடைய விலையெல்லாம் குறைச்சிருவேன், டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பெல்லாம் நான் 40 ரூபாய்க்கு கீழே கொண்டு வந்துருவேன் அப்படின்னு மோடி சொன்ன அந்த உருட்டுகளை நம்பி மோடிக்கு வாக்கு செலுத்தின மக்கள் தான் இன்றைக்கு கதறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். சி ஓட்டர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல கிட்டத்தட்ட 37% மக்கள் கடும் விலைவாசி உயர்வுனால நாங்கள் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, எங்கள் வாழ்க்கை இம்ப்ரூவ் ஆகும் மோடியினுடைய ஆட்சியில் அப்படின்னு பகிரங்கமாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சி ஓட்டர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல இப்போ வந்த தகவல்கள் இப்போ வந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா கிடையாது. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா இதே சி ஓட்டர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பாக இருக்கட்டும், அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லோக்நிதி CSDS நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பிலும் இந்த விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பின்மை தான் மிகப்பெரிய அளவுல எங்களை இது பண்ணுது, எங்களை டிஸ்டர்ப் பண்ணுது, மோடி ஆட்சியில இது ரொம்ப ஒஸ்டா இருக்கு, அவங்க இந்த விலைவாசிகளை கட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் எந்த நடவடிக்கையுமே எடுத்த மாதிரி தெரியல, எங்க வாழ்க்கை கொஞ்சம் கூட முன்னேறல அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க.
அந்த கருத்தை சொல்லியும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆனாலும் இருந்தாலும் மோடி தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவார், 400 இடங்கள்ல ஜெயிப்பாங்க அப்படின்னு அதே நிறுவனங்கள் தான் தேர்தலுக்கு முந்தைய பிந்தைய கருத்து கணிப்புகள்லாம் வெளியிட்டாங்க. அது வந்து ஒரு நரேட்டிவ் பில்டு பண்ணுறதுக்காக ஊடகங்களும் சமூக ஊடகங்கள் மூலமாக பிஜேபி செஞ்ச வேலை அப்படிங்கிறது பின்னாடி தான் தெரிய வந்துச்சு. வட மாநிலங்களில் குறிப்பாக ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரகண்ட், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், பீகார், ஹரியானா போன்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் பெரியவங்க வேலைக்கு அங்கே வேலை வாய்ப்பு கிடைக்காம மற்ற ஊர்களுக்கு, குறிப்பாக சவுத் இந்தியாவுக்கு வந்து புலம்பெயர்ந்து வர்றதை பார்க்க முடியுது. அவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத கோவிடு காலகட்டத்தில் நம்ம பார்த்துருப்போம். எத்தனை பேர் வந்து இங்கேருந்து ஊருக்கே நடந்தே போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். கடந்த 10 ஆண்டுகளில் மோடி அவர்கள் 2014 ஆட்சிக்கு வந்து 2024 வரைக்கும் 2 முறை ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. இப்போ 3வது முறை ஆட்சி வந்து தொடர்ந்துகிட்டு இருக்குது. இந்த 10 ஆண்டுகளில் மோடி அவர்கள் வாக்கு கொடுத்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை அப்படிங்கிறதான் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பிரதிபலிப்பாக இருக்குது. அதை தாண்டி மக்களுக்கு மனதில் வந்து ஒரு நம்பிக்கையே இல்லாத சூழ்நிலை வந்து இப்போ உருவாகி இருக்குது. மோடி ஆட்சி நடத்தினார்னா நம்ம வாழ்க்கை இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற ஒரு இதுவே இல்லை. அதே மாதிரி குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பே இல்லை. இன்னும் வரக்கூடிய காலங்களில் இதை விட மோசமாக தான் மாறுமே தவிர இன்னும் நல்லா ஆகாது அப்படிங்கிற அச்சத்தில் இருக்கிறதாக தான் இந்த சி ஓட்டர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் மக்கள் சொன்ன கருத்துக்கள் அடிப்படையில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கருத்தாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சென்டிமெண்ட் வந்து 2013 UPA 2 இருக்கு இல்லையா, 2004 இருந்து 2014 வரைக்கும் இருந்துச்சு. அந்த இதே மாதிரியான மனநிலை வந்து மக்கள் மத்தியில் இருந்ததாகவும் 2013 அது ரொம்ப அதிகபட்சமாக இருந்தது. அதே மாதிரி தான் இப்பயும் இருக்கு அப்படின்னு அந்த சி ஓட்டர் நிறுவனம் வந்து அந்த சதவிகித அடிப்படையில் அதை சொல்றாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட 37% பேர் வந்து இதுக்கு வந்து கருத்து சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னா, மோடி ஆட்சியில வந்து எங்களுக்கு வாழ்க்கை இம்ப்ரூவ் ஆகுன்ற நம்பிக்கை இல்லை, எங்கள் வாழ்க்கை செதஞ்சு போயிருக்கு, பாழா போயிருக்கு, எங்களுக்கு வருமானம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, வேலைக்கு போய் நாங்கள் சம்பாதிச்சாலும் செலவு அதிகமாக இருக்குது. அதற்கு காரணம் 2014க்கு முன்பு 1 கிலோ அரிசி, 1 கிலோ எண்ணெய் இது எல்லாமே வேற ரேட்டில் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வேற மாதிரி இருக்குது, பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா 1 கிலோ அரிசி 20 ரூபாயா இருந்தது, இன்னைக்கு 1 கிலோ அரிசி 60 ரூபாயா இருக்கு. எந்த அளவுக்கு இன்ஃப்ளேஷனோட இது வந்து ஏறி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு மக்களே சொல்றாங்க. ஆனால் இன்ஃப்ளேஷன் ஏறினாலும் எங்களுடைய வருமானம் உயரலை, சம்பள உயர்வு வரவே இல்லை. போன வருஷம் என்ன சம்பளம் வாங்கினோமோ கிட்டத்தட்ட நிறைய பேர் இந்த வருஷமும் அதே சம்பளம் தான் வாங்குறாங்க. அதை தாண்டி ஹைக்குன்னு போட்டாலும் பெருசாக போட மாட்டுறாங்கன்னு கார்பரேட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய மக்களே புலம்புறாங்க. இந்த கருத்து கணிப்புல அந்த மாதிரியான கருத்துக்களையும் அந்த மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 2/3 வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்ஃப்ளேஷன் வந்து கட்டுப்படுத்துவதற்கு இந்த மோடி அரசாங்கம் ஒன்று நடவடிக்கை கூட செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுமே பத்திரிகைகளில் பார்க்குறோம். மன்மோகன் சிங் அவர்கள் வந்து பிரதமராக இருந்த காலகட்டத்தில் பத்திரிகைகளில் அனுதினமும் என்ன மாதிரியான செய்திகள் வரும்? பெட்ரோல் வந்து 50 பைசா ஏறிட்டாலே அன்னைக்கு இருந்த பாஜக என்ன குதி குதிச்சாங்க. 50 பைசா பெட்ரோல் விலை ஏறுனா அடுத்து கத்திரிக்காய் ரேட்டு விலை கூடும், லாரி உரிமையாளர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க அப்படின்னு தொடர்ந்து அந்த மாதிரியான செய்திகள், பொருளாதாரத்தை பற்றி, சமூகத்தை பற்றி, கலாச்சாரத்தை பற்றியான செய்திகள் தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன மாதிரியான செய்தி வருது? ஹிந்துக்கள், முஸ்லிம்கள், அமலாக்கத்துறை, சிபிஐ அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் வருது. காரணம், முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அனைத்தும் ஒரு சில நபர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. அந்த ஒரு சில நபர்கள் வந்து மோடி அரசுக்கு சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதனால தான் இப்படி இருக்கு. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகி ஒட்டுமொத்தமாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து சமூகத்தில் உருவாகி இருக்குது, மக்கள் மனதில் உருவாகி இருக்குது. ஒரு ஸ்டாக்னண்டான பொசிஷனை நோக்கி இந்தியா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 8% இருந்த இந்திய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி சமீபத்தில் கணிச்சிருக்கிறாங்க. ஏன் இந்தியாவோட ஸ்டாட்டிஸ்டிக்கல் அமைப்பை சொல்லுது, அடுத்து வந்து இந்த வளர்ச்சி வந்து வேகம் இருக்காது, குறையும், 6.4 குறையும், அதை விட குறைஞ்சா கூட வாய்ப்பு இல்லை, சொல்றதுக்கு இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கருத்தை சொல்றாங்க. எதனால் அப்படின்னா ஒரு மந்த நிலையை நோக்கி தான் இந்திய பொருளாதாரம் போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இதுக்கெல்லாம் வந்து எது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு இந்திய பொருளாதாரம் மேம்படுவதற்கு என்ன காரியங்கள் செஞ்சாரு, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு எத்தனை வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவுக்குள்ள வந்தாங்க, தொடங்குனாங்க, வேலை வாய்ப்புகள் உருவாகுச்சு, அது எல்லாத்தையும் தாண்டி உள்ள இருக்கக்கூடிய சிஸ்டத்தை இவங்க எப்படி அட்மினிஸ்டர் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கு. அதிலும் குறிப்பிட்டு பார்க்குறப்ப இவர்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகமான நிதி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நிதியெல்லாம் எதற்காக பயன்படுத்தப்படுது? மாட்டுக்கு கொட்டகை கட்டுறதுக்கும் ஆம்புலன்ஸ் கட்டுறதுக்கும் பயன்படுத்தப்படுகிறதா, இல்லை கங்கை நதியை சுத்தம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோடி கோடியா 20,000 கோடி 30,000 கோடின்னு அதுல கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி சாதாரண சாமானிய மக்கள் கையில பணம் போய் சேராம, அவர்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறாம, மணியினுடைய ரொட்டேஷன் எப்படி இருக்கும், இவர்களுடைய நினப்பெல்லாம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல்லட் ட்ரெயின் விட்டுட்டா இந்தியா வளர்ந்துரும், வந்தே பாரத்தை விட்டுட்டா இந்தியா வளர்ந்துரும், அகலமான ரோடுகளும் பெரிய பெரிய பாலங்களும் கட்டடங்களும் விமான நிலையங்களும் சிலையும் வச்சுட்டா இந்தியா வளர்ந்துரும், பொருளாதாரம் வந்து வளர்ந்துரும்னு நினச்சிக்கிட்டு தான் பிஜேபி செய்கிறாங்க. ஆனால் இப்போ மிகப்பெரிய அளவில் ரோடு போட்டுட்டீங்க, அந்த ரோட்டில் போக போகிறது யாரு? அந்த மிகப்பெரிய அளவில் ரோடை மிகப்பெரிய மிஷின்ஸ் வச்சு போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும் நிறுவனங்கள். அந்த பெரும் நிறுவனங்கள் பெரிய பெரிய இயந்திரங்களை வச்சு போடுறப்ப அதில் பெரிய நபர்களுக்கு வந்து பெரிய மக்கள்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்காது. ஆனால் மிச்ச இந்த ஸ்மால் மீடியம் பிஸ்னஸஸ்லாம் இருக்குங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கம்பெனி வச்சாலும் அவர் வந்து ஒரு கடையில் 10 பேருக்காவது வேலை கொடுப்பாரு. ஆனால் பெரிய கார்பரேட்டுன்னு வந்தீங்கன்னா 1008 ரெஸ்ட்ரிக்ஷன் வைப்பாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சு அவங்க எப்படி வந்து இதெல்லாம் செலவை கம்மி பண்ணி லாபத்தை அதிகமாக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருப்பாங்க. அது மாதிரி தான் இந்த பில்டிங் கட்டுறதுலேருந்து பல்வேறு விஷயங்களில் வந்து மனிதர்களை பயன்படுத்துறதுக்கூடிய கம்மியாக ஆக வேலைவாய்ப்பு குறையுது. வேலைவாய்ப்பு குறையிறதுனால மக்கள் கையில் பணம் போய் சேரலை. பணம் போய் சேரலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு புறம் வந்து பொருட்களுடைய விலைகள் வந்து உயரும். ஆனால் அதை வாங்குறதுக்குரிய திறன் வந்து இந்திய மக்கள் கையில் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது. இதைத்தான் மன்மோகன் சிங் அவர்கள் உயிரோடு இருந்த காலகட்டத்திலிருந்து, சிதம்பரம்லேருந்து, ராகுல் காந்திலேருந்து எல்லாருமே இந்த மோடி அரசாங்கத்தை பார்த்து சொன்னது, உங்கள் இஷ்டத்துக்கு ஆட்சி நடத்தாதீங்க, இது ஒன்றும் மளிகை கடை இல்லை அப்படின்னு சொன்னது. ஏன்னா ஜிஎஸ்டி அமல்படுத்துனாங்க, அப்புறம் கோவிட் நேரத்தில் லாக்டவுன் அமல்படுத்தினாங்க, டிமானிட்டைசேஷன் அமல்படுத்தினாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. காலங்காலமாக இருந்த இந்திய சொத்துக்களை தான் விற்றாங்க. ரிசர்வ் பேங்க்கில் இருக்கக்கூடிய அந்த ரிசர்வ்டு கேஷை வந்து ரொட்டேஷனுக்கு கொண்டு வந்தாங்களே தவிர புதிதாக இந்தியாவிற்குன்னு வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் என்ன செஞ்சாங்க? இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து கம்மியான விலையில பெட்ரோலிய பேரல் வாங்குறாங்க, அதை சுத்திகரிக்கக்கூடியதை அதானி அம்பானிக்கு கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு? அதை சுத்திகரித்து வெளிநாடுகளுக்கு விற்கிறாரே தவிர இந்தியாவுக்குள்ளே கொடுக்க மாட்டுறாரு. ஸோ இப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப எலைட் பீப்புளுக்கும் அப்பர் கிளாஸ் பீப்புளுக்கும் தான் மோடி அரசு வேலை பார்த்துருக்கதே தவிர சாமானிய மக்களுக்கு வேலை செய்யலை. இப்போ இந்த உணர்வு எல்லா மக்களுக்குள்ளேயும் உருவாக தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம் இதை குறித்து என்ன அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் வருதுன்னு. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.